Welcome to Suryakrishna maths. உறவுகளும் சார்புகளும், ஸ்டாண்டர்ட் 10th, பயிற்சி 1-1. இப்போ பயிற்சி 1.1இல் ரெண்டாவது சம் பார்க்க போறோம். ரெண்டாவது சம் இப்போ வாசிக்கிறேன், கவனிங்க. A equal 1 2 3, கன அடைப்புக்குள்ள ஏயினுடைய உறுப்புகள் 1 2 3 மற்றும் பியினுடைய கன உறுப்பு வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. B equal x by x என்பது 10ஐ விட சிறிய பகாயன் எனில் ஏ இன்ட்டு பி மற்றும் பி இன்ட்டு ஏ ஆகியவற்றை காண்க. தீர்வு. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? ஏனுடைய உறுப்பு கொடுத்துருக்காங்க. பியினுடைய உறுப்பு என்ன கொடுத்துருக்காங்க தெரியுமா? 10ஐ விட சிறியதா இருக்கணுமா, ஆனா என்னது பகா எண்ணா இருக்கணுமா? பகா எண். இப்போ முதல்ல ஏ எடுத்து எழுதிக்கிறோம். ஏ ஈக்குவல் ஏனுடைய கன உறுப்பு, ஏனுடைய உறுப்புகள் கன அடைப்புக்குள்ள எழுதிக்கிறோம். 1 2 3 எழுதியாச்சு. இப்போ பியினுடைய உறுப்பு நம்ம எழுதணும். பியினுடைய உறுப்பு என்ன கொடுத்துருக்கீங்க? பகா எண் கேட்டிருக்கான். பகா எண்ணுன்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், 2 3 5 7. இப்போ இது பகா எண். ஏன் இது நான் பகா எண் சொல்றேன்னா கவனிங்க, இந்த ரெண்டை ரெண்டால மட்டும்தான் வகுக்க முடியும், மூணை மூணால மட்டும்தான் வகுக்க முடியும், அஞ்சை அஞ்சால வகுக்க முடியும், ஏழை ஏழால வகுக்க முடியும். ஒன்று வந்து பகு எண்ணும் கிடையாது, பகா எண்ணும் கிடையாது. இப்போ இதே இது கவனிங்க, 2 3 4 4 வரலையில, இது வந்து பகா எண். இப்போ நாலை கவனிங்க, 4 இதில் பகா எண் போடலை. 4 வந்து ரெண்டாலே வகுக்கும், நாலாலே வகுக்கும். அப்போ ஒரு எண்ணிற்கு மேற்பட்டு வகுத்தால் அது வந்து பகு எண். இப்போ அதே எண்ணை மட்டும் வகுத்தா அது பகா எண். அப்போ 10ஐ விட இதுதான் சிறுசு, புரியுதா? இப்போ 9 எழுதலாம்ல, 10க்குள்ள தானே இருக்கு. 9 வந்து நம்ம எழுதும் போது மும்மூணா 9. அப்ப அது மூணாலே வகுக்கும், ஒன்பதாலே வகுக்கும். அப்ப அது பகா எண் கிடையாது. பகா எண் என்பது அதே எண்ணால் வகுக்கக்கூடிய எண்கள் மட்டும் பகா எண்கள். இப்போ 2 3 4 ஏன் கொடுக்கல? இது ரெண்டாலே வகுக்கும், நாலாலே வகுக்கும். 6 ஏன் கொடுக்கல? ஆறாவது வந்து ரெண்டுலேயும் வகுக்கும், மூணாலே வகுக்கும், ஆறாலே வகுக்கும். அப்போ ஒரு எண்ணுக்கு மேலே வகுக்கும். அதனால அதையும் நான் எழுதலை, ஒன்பதையும் எழுதலை. அப்போ 10க்குள்ள இந்த 4 மட்டும்தான் பகா எண். அப்போ பியினுடைய கன உறுப்பு 2 3 5 7. அதைத்தான் நம்ம இப்போ எழுதணும். 2 3 5 7 10க்குள்ள இருக்குது. ரெண்டாவது 1 வந்து பகையன்னு கிடையாது, பகாயன்னு கிடையாது. 4 6 9 எல்லாம் ரெண்டு எண்களால் வகுக்கும். ரெண்டால வகுக்கும், இது மூணால வகுக்கும், இது ரெண்டால வகுக்கும், மூணால வகுக்கும். அப்போ ஒரு எண்ணுக்கு மேல் வகுத்தால் அது பகு எண். இப்போ நமக்கு பகா எண் மட்டும் கேட்டிருக்கோம். அப்போ பியினுடைய உறுப்பு இதுதான். அடுத்து ஃபர்ஸ்ட் சம் பாருங்க. ஏ இன்ட்டு பி இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ஏனுடைய உறுப்புன்னு கண்டுபிடிச்சிட்டோம், பியினுடைய உறுப்பு இருக்கு. இப்போ ஏ இன்ட்டு பி A into B is equal, இப்போ ஏ எழுதிக்கணும். 1 2 3 ஏ பெருக்கல் பி is equal 2 3 5 7. இப்போ ஏயினுடைய உறுப்புகள் 1 2 3, பியினுடைய உறுப்புகள் 2 3 5 7. இப்போ இது ரெண்டையும் நம்ம பெருக்க போகிறோம். இப்போ முதல்ல ஏயினுடைய முதல் உறுப்பு 1 எடுத்துட்டு இந்த பியினுடைய உறுப்புகள் எல்லாத்தையும் பெருக்கணும். அடுத்து 2 எடுத்துட்டு எல்லாத்தையும் பெருக்கணும், 3 எடுத்துட்டு எல்லாத்தையும் பெருக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பெருக்க போகிறோம். ஏயினுடைய முதல் உறுப்பு 1, இங்கே 2, அடுத்து இந்த 1 ரெண்டாவது உறுப்பு 3, அடுத்து 1 5 1 7. இப்போ 1 வச்சு எல்லாம் பெருக்கியாச்சு. அடுத்து ரெண்டாவது உறுப்பு என்னது? 2, 2 பெருக்கல் 2, அடுத்து 2 பெருக்கல் 3, 2 பெருக்கல் 5, 2 பெருக்கல் 7. இப்போ ரெண்டாவது உறுப்பு வச்சு எல்லாத்தையும் பெருக்கிட்டோம். அடுத்து மூணாவது உறுப்பு 3, 3 பெருக்கல் 2, 3 ரெண்டையும் பெருக்கணும். அடுத்து 3 3, அடுத்து 3 5, அடுத்து 3 7. அவ்வளோதான். இப்போ நல்லா கவனிங்க. ஏனுடைய உறுப்பு 3 இருக்கு, பியினுடைய உறுப்பு 4 இருக்கு. இது ரெண்டையும் பெருக்குனா முன்னாங்க 12. அப்போ 12 ஜோடி நம்ம எழுதியிருக்கோமான்னு செக் பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 கரெக்ட். அப்போ 12 வந்துருச்சு. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? B into A. அப்போ பியினுடைய கன உறுப்பை முதல்ல எழுதணும். பியினுடைய உறுப்பு என்னது? 2 3 5 7. பியினுடைய உறுப்பு எழுதிட்டோம். அடுத்து ஏயினுடைய கன உறுப்பு எழுதுறோம். 1 2 3 கன உறுப்பு எழுதிட்டோம். இப்போ நம்ம பெருக்க போகிறோம். பியினுடைய முதல் உறுப்பை வச்சு ஏனுடைய உறுப்பு எல்லாம் பெருக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் உறுப்பு என்னது? 2, இங்கே 1, அடுத்து 2 2, அடுத்து 2 3. அப்போ முதல் உறுப்பு வச்சு எல்லாம் மூணையும் பெருக்கிட்டோம். அடுத்து ரெண்டாவது உறுப்பு எடுக்கிறோம். ரெண்டாவது உறுப்பு 3, 3 1, 3 2, 3 3. அடுத்து மூன்றாவது உறுப்பு இங்கே 5, 5 1, 5 2, 5 3. அப்போ மூணாவது உறுப்பு பெருக்கிட்டோம் எல்லாத்தையும். அப்போ நாலாவது உறுப்பு 7 1, 7 2, 7 3, எல்லாம் பெருக்கிட்டோம். இப்போ செக் பண்ணணும் நம்ம பெருக்கிறது சரியானு. இங்கே எத்தனை இருக்குது உறுப்பு? பியினுடைய உறுப்பு 4, ஏயினுடைய உறுப்பு 3. 4 மூணா 12. அப்போ 12 ஜோடி வந்திருக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. 12 வந்துருச்சு. அப்போ நம்ம செஞ்சிருக்கிறது சரி. A into B, B into A கேட்டிருக்காங்க. ரெண்டையும் கண்டுபிடிச்சிட்டோம். இதான் இந்த சம்மோட ஆன்சர்.